வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிப்ரவரி ரெண்டாவது வாரம் Market எப்படி இருக்கும். வர வாரத்தில் சம் ஈவெண்ட்ஸ்லாம் இருக்குது, டேரிஃப் பிளானு. ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து யூஎஸ் விசிட் போகிறாரு. ஸோ லாட் ஆஃப் ஈவெண்ட் இருக்குது வர வாரமாக. யூஎஸோடைய Inflation, இந்தியாவுடைய Inflation, ஸோ சொல்லிக்கிறதுக்கே வேணாம், அந்த அளவுக்கு டேட்டாஸ் இருக்குது. வர வாரத்தில் Nifty, பேங்க் Nifty யுடைய வீக்லி சப்போர்ட் என்ன, வீக்லி ரெசிஸ்டன்ஸ் என்ன, என்ன Nifty இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு கிராஸ் ஆகுமா ஆகாதா, ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், நம்ம செகண்ட் வீக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிற ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீக்கோடைய நியூஸே தான் ninety percent second week second week carry forward ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ லாஸ்ட் வீக் என்ன ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்தியாவிலேருந்து வந்த ஒரு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னா Reserve Bank of India twenty five basis point வந்து ரேட் கட் பண்ணிக்கிறாங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து six point two five percent கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இது வந்து Market வந்து கேர் பண்ணலை, Market டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல, புல்லிஸ் Market அப்படின்னா எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தாலும் Market வந்து கேர் பண்ணாதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து இது ஒரு நியூ கிளாசிக் எக்ஸாம்பிள். அதுக்கு அடுத்ததா பிஜேபி டெல்லியில் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. பட் எவ்வளோ சீட் அப்படிங்கிறது தெரியல. இந்த வீடியோ நான் வந்து Saturday eleven o'clock around வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுவரையும் வந்து டெல்லியில் வந்து பிஜேபி ஃபார்ட்டி சிக்ஸ் சீட்ஸு லீடிங்கில் இருக்கிறாங்க. தேர்ட்டி சிக்ஸ் சீட்ஸ் இருந்தாவே போதும் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு. ஸோ இவங்க வந்து இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு டெல்லியில் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இது வந்து ஜஸ்ட் பாசிட்டிவ் நியூஸ் மட்டும்தான். இது வந்து Market டுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. Reserve Bank of India twenty five basis point rate cut பண்ணுறதுக்கே Market ஏற கிடையாது. இவங்க பிஜேபி டெல்லியில் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்கிறதுக்கோசரமா Market ஏறும் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? டெல்லி எலெக்ஷன் வந்து பார்க்கும்போது நம்ம கார்பரேஷன் எலெக்ஷன் மாதிரி தான். ஸோ அதை பற்றி ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அவ்வளோதான் உங்களுக்கு நான் Share பண்ணுறேன். இதுக்கு Market டுக்கு சம்மந்தம் கிடையாது. ஓகே, அதுக்கு அடுத்தது என்ன வேற என்ன பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அவங்களும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணிக்கிறாங்க.
இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். நம்ம பிரைம் மினிஸ்டர் யூஎஸ்க்கு விசிட் போறாரு. யூஎஸ் விசிட் போய் அங்கே போய் என்ன ஃபைல் சைன் பண்ணுறாங்கங்கிறது ரெண்டாவது மேட்ரு. இந்த ஒரு வாரத்துக்கு இந்தியா மேலே எந்த ஒரு டேரிஃபும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? ஏன்னா கம்மிங் டுவெல்த் அன்னைக்கு அவர் யூஎஸ்க்கு போறாரு. அங்கே ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுறாரு. பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் பார்த்து பேசுகிறாரு. அங்கே வந்து டின்னர்லாம் நடக்க போகுது. அங்கே வந்து எந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டில் சைன் பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. பட் நம்ம பிரைம் மினிஸ்டர் அங்கேருந்து கிளம்பி நம்ம இந்தியாவில் வந்து இறங்குற வரையும் இந்தியா மேலே எந்த ஒரு டேரிஃபும் வராமல் இருக்கும். அதுதான் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸு. ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து வேற என்ன பாசிட்டிவ் நியூஸ்? டொமஸ்டிக். நம்ம டொமஸ்டிக் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டாங்கிற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் வாங்குறாங்க. ஓகேங்களா? அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்தா வந்து நெகட்டிவ் நியூஸுக்கு வந்துடலாம். நெகட்டிவ் நியூஸ் பொறுத்தவரையும் நம்ம இந்தியாவிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வரல. ஒரு Nifty ஃபிஃப்டியில் most of forty more than forty company வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. பட் சொல்லிக்கிற மாதிரி உண்டான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இல்லை. ஒரு ரெண்டு மூணு கம்பெனி கொடுத்துருக்கலாம். பஜாஜ் ஃபைனான்ஸு, சம் ஐசிஐசிஐ பேங்க், இதுங்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. But State Bank of India நல்ல ப்ராஃபிட் கொடுத்தாங்க. பட் அவங்களுடைய மார்ஜின், எபிடா டேட்டா இதெல்லாம் குறைஞ்சிருக்குது. ஸோ ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துட்டு இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் நெகட்டிவ். அதுக்கடுத்து வந்து எஃப்ஐஸ் கண்டினியூவாக செல் பண்ணுறாங்க. எவ்வளோ அடித்தாலும் இவன் தாங்குறான்டா அப்படின்ட்டு இவங்களும் அடிக்கிறாங்க. எவ்வளோ அடித்தாலும் நாங்கள் வாங்குவோம் அப்படின்ட்டு அவங்களும் வாங்குறாங்க. இவங்க வந்து பத்தாயிரத்தி நூற்றி எழுவத்தொம்போது கோடிக்கு எஃப்ஐஸு இந்த பிப்ரவரி மந்தில் செல் பண்ணிக்கிறாங்க. ஜஸ்ட் ஒன் வீக் தான் ஆகுது. லாஸ்ட் ஃபைவ் சாரி சிக்ஸ் டேஸில் எஃப்ஐஸ் பத்தாயிரத்தி நூற்றி எழுவத்தொம்போது கோடிக்கு வந்து விற்றுருக்குறாங்க. ஒரு நாள் வந்து பையிங்கில் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்தா வந்து இன்னும் இன்னொன்று சொல்லணும். ஜனவரி மாதம் எஃப்ஐஸு எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு கோடி வந்து விற்றுருக்குறாங்க. அதையும் நோட் பண்ணிக்காங்க. இந்த ரெண்டையும் சேர்த்தும் சேர்த்தும் போது ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் கோடி வந்துருச்சு. ஓகேங்களா? Indian rupee eighty seven point சிக்ஸில் இருக்குது. இந்தியன் Rupee கண்டினியூவாக வீக் ஆகிட்டே இருக்குது. இந்தியன் Rupee வீக் ஆகிறதும் நம்ம Market டவுன் ஆகிறதுக்கு ஒரு ரீசன். அதுக்கு அடுத்ததான் வந்து குளோபல் லெவலில் வந்துட்டோம் அப்படின்னா வந்தோம் அப்படின்னா யூஎஸ் உடைய ட்ரம்ப் ட்ரம்ப் அவர் பதவி ஏற்றுக்கிட்டது வந்து அதாவது ஜனவரி டுவெண்ட்டித்துலேருந்து இதுவரை ஏதாவது ஒரு ஹாட் நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி தான் இருந்தார் பைடனு, அவர் இருக்கிற இடம் தெரியாமல் போனா அப்படி. ஆனால் இவர் நானும் பிரசிடெண்டாக இருக்கிறேன் அப்படின்னு அவங்க நாட்டிலையும் ஏகப்பட்ட டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கடுத்த வந்து நான் தான் நாட்டாமக்காரங்கிற மாதிரி எல்லா நாட்டுக்கும் போய் பஞ்சாயத்தும் பண்ணிட்டு இருக்கிறாரு. வாலண்டரியா போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். கனடா மெக்சிகோவுக்கு twenty five basis point rate sorry டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணினாங்க. அது வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாரு ஒரு மாதத்துக்கு. பட் சைனாவுக்கு வந்து டென் பர்சன்ட் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. சைனாவும் சம் கூட்ஸுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் யூஎஸ் கூட்ஸுக்கு வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்மிங் மண்டே அண்ட் டியூஸ்டே இந்த ரெண்டு நாளும் வந்து டேரிஃப் பற்றி கான்ஃபரன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு நம்ம ட்ரம்ப்பு. நம்ம ட்ரம்ப்புன்னு இல்லை, America வுடைய ட்ரம்ப்பு. ஓகேங்களா? ஓகே, இது இது இதுதான் வந்து நெகட்டிவ் நியூஸ் லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex three hundred fifty four points வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இந்த last three days slightly down ஆயிருக்குது. பட் வீக் வீக்லி பேசிஸ் பார்க்கும்போது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பாயிண்ட் Nifty சாரி Sensex ஏறி இருக்குது, point four five percent. Nifty வந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point three three percent. Sector wise பார்க்கும்போது, அதாவது பட்ஜெட்டில் வந்து இவங்க வந்து பன்னெண்டு லட்சம் வரையும் டேக்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதனுடைய மேஜர் பெனிஃபிஷரி பெனிஃபிஷரி யார் அப்படின்னா எஃப்எம்சிஜி, கன்சியூமர் டியூரபிள்ஸ். இந்த எஃப்எம்சிஜி தான் வந்து இந்த லாஸ்ட் வீக் வந்து வச்சு செஞ்சுருக்கிறாங்க, ஃபைவ் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி realty index three point five percent down ஆயிருக்குது. Capital goods two point five percent down ஆயிருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்லாம் வந்து வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் அவுட் பர்ஃபார்ம் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த் கேர் த்ரீ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, மெட்டல் த்ரீ பர்சன்ட், ஐடி வந்து டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Broader indices small cap and mid cap வந்து ஸ்லைட்லி ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் லாஸ்ட் வீக்குடைய போஸ்ட் Market ஹிஸ்ட்ரி. ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, டியூஸ்டே அன்னைக்கு ஃபெட் சேர் பர்சன் ஜெரோம் பவலுடைய டெஸ்டிமனி இருக்குது. அதுக்கு அடுத்து வெனஸ்டே வந்து இந்தியாவுடைய ஐஐபி Inflation டேட்டா இருக்குது. அன்னைக்கு ஈவினிங், அதாவது கம்மிங் வெனஸ்டே ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து Inflation இருக்குது. யூஎஸ்ஏலேருந்து Inflation வந்து டூ பாயிண்ட் நைன் பர்சன்ட் ப்ரீவியஸாக இருக்குது. இப்போ expectation two point nine percent தான். த்ரீ ஆர் எபோவ் த்ரீக்கு வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் யூஎஸ் Market டில் சம் ட்ரபுள் ஆகும். You know last Friday கூட யூஎஸ்லேருந்து வந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா, கன்சூமர் கான்ஃபிடன்ஸ் எல்லாமே வந்து Market டுக்கு ஃபேவராக இல்லை. அதனால தான் வந்து யூஎஸ் Market டும் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty யும் ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த Inflation ரொம்ப வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். Inflation வந்ததுக்கு அப்புறம் Fed chairperson Jerome பவுலுடைய அகைன் ஒரு டெஸ்டிமனி இருக்குது. அதில் வந்து அவர் வந்து என்ன ரெக்கார்ட் பண்ணுறாரு, நாங்கள் வந்து ரேட் வந்து ஹைக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா Market சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடும். ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மெயின்டைன் பண்ணாலும் உங்களுடைய டேட்டா வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இல்லை நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் fifty basis point வந்து ரேட் வந்து ஹைக் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கதம் கதம். ஓகேங்களா? அதனால அதை வந்து வாட்ச் பண்ணிக்கணும். இதில் இன்னொன்று முக்கியமாக பார்க்கணும், ட்ரம்ப் வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுல் வந்து அட்டாக் பண்ணிக்கிறாரு லாஸ்ட்டு ஃபெட் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம். இவர் வந்து யூஎஸ் எக்கனாமிக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போ வந்து அதாவது ஜெரோம் பவுல் வந்து பைடன் பீரியட்ல வந்தவர், அதனால வந்து ட்ரம்ப்புக்கு பிடிக்கல. எல்லா ஊர் பாலிடிக்ஸ் அதே மாதிரி தானே. அதனால வந்து இது என்ன ஆகுது, இவர் வந்து என்ன மாதிரியான டெஸ்டிமனி கொடுக்குறாரு அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். மற்றபடி வந்து ஃப்ரைடே வந்து நம்ம இந்தியாவிலேருந்து டபிள்யூபிஐ Inflation வருது, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ எஃப்ஐசி இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து என்ன பொசிஷன் வச்சிருக்கிறாங்க, அதாவது இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதை பற்றி அந்த கால்குலேஷன் பண்ணுறது எப்படி போய் NSE வெப்சைட்டில் போயிட்டு இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் அதை பார்க்கணும், எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். அப்போ வந்து எழுபத்தையாயிரம் எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. இப்போ வந்து ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ, அடுத்த வீடியோ இதுதான். ஓகேங்களா? இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து எஃப்ஐசி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எப்படி கால்குலேட் பண்ணுறதுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து அதை போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ as of now last Friday F I Is வந்து என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எயிட்டி ஃபோர் பர்சன்ட் ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. அந்த பொசிஷன் வந்து லாஸ்ட் த்ரீ டேஸாகவே வந்து எயிட்டி ஃபோர் பர்சன்ட் ஷார்ட்டே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து எஃப்ஐஸ் மட்டும் தான் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. மத் மீதி கிளைண்ட், டொமஸ்டிக், ப்ரிப்பரேட் இவங்க எல்லாமே வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க. டொமஸ்டிக் பொறுத்தவரையும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து Nifty யோடைய வீக்லி சப்போர்ட்னா வீக்லி ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் லாஸ்ட் வீக் அனலைசிஸ் எல்லாம் நான் சொல்லியிருந்தேன். எவ்வளோ பேர் ஞாபகத்தில் வச்சிருக்கிறீங்கன்னு தெரியல. இன்கேஸ் மறந்துருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் வீக்லி அனலைசிஸில் போய் பாருங்கள். Nifty யோடைய ட்ரெண்ட் லைன், அதாவது ஆல் டைம் ஹை வந்துச்சு பார்த்தீங்களா, twenty six thousand two hundred seventy, அதுலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் மார்க் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல தான் வந்துச்சு. அந்த twenty three thousand eight hundred strong resistance, அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக மேலே போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வெனஸ்டே வந்த high twenty three thousand eight hundred and seven, ஏன்னா க்ளோஸ் ஆனது கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து twenty three thousand five hundred around வந்துருச்சு. ஸோ இந்த twenty three thousand five eight ஹண்ட்ரடுங்கிறது ஒரு strong strong very strong resistance வர வாரமும். ஓகேங்களா? அந்த லெவலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா புல்ஸ் டாமினேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
Twenty four thousand two ஹண்ட்ரடுங்கிறது next level. Okay, இப்போ சப்போர்ட்டுக்கு வரலாம். சப்போர்ட்டை பொறுத்தவரையும் லாஸ்ட்டு மண்டே வந்த low twenty three thousand two ஹண்ட்ரட்லேருந்து twenty three thousand two hundred fifty தான் இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் லெவல். ஓகேங்களா? அந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty two thousand nine hundred fifty, then twenty two thousand eight hundred இப்போ ரீசெண்டாக வந்த லோ. அந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா அனதர் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதனால் இந்த வர வாரம் சப்போர்ட் பொறுத்தவரையும் twenty two thousand two sorry twenty three thousand two hundred two hundred fifty twenty two thousand nine hundred ஃபிஃப்டியை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty three thousand eight hundred. Bank Nifty யை பொறுத்தவரையும் வர வாரத்தில் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி லாஸ்ட் இந்த டென் டேஸ் பார்த்துடலாம். இப்போ bank Nifty twenty five basis point rate cut பண்ணுவாங்கன்னு ஆல்மோஸ்ட் ஒன் வீக் முன்னாடி தெரிஞ்சிருச்சு. அதனால தான் வந்து பேங்க் Nifty ஏறி இருக்குது. Forty seven thousand eight hundred fifty இப்போ ரீசெண்டாக வந்த லோ, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி செவன்த் வந்த low forty seven thousand eight hundred fifty வந்து ஃப்ரைடே வந்த high fifty thousand six hundred fifty. இந்த லோவுக்கும் இப்போ ஃப்ரைடே வந்த ஹைக்கும் வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்நூறு பாயிண்ட் ஏறி இருக்குது பேங்க் Nifty இப்போ ரீசெண்டாக வந்த லோல இருந்து. இப்போ வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு பாயிண்ட்ல ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூறு point. So twenty seven thousand eight hundred ஃபிஃப்டிலேருந்து ஆயிரத்தி நானூறு பாயிண்ட் ஆட் பண்ணீங்க அப்படின்னா forty nine thousand three hundred three hundred fifty வரும். அதுதான் இந்த வாரத்தில் இருக்கிற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? Forty nine thousand three hundred வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டிங்கிறது ஒரு சப்போர்ட். அது கீழே போச்சு அப்படின்னா ஃபர்தர் வீக்னஸ் வரும். ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரைடே வந்த ஹை தான் fifty thousand six hundred to six hundred fifty. அதுக்கு மேலே போனால் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது லாஸ்ட் வீக் நான் ஒரு லைன் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கிராஸ் ட்ரெண்ட் லைனு. இதனுடைய லெவல் பாருங்கள். இங்கே ஒரு டாப்பு, அதாவது ஆல் டைம் ஹைலேருந்து இங்கே வந்த டாப் வந்து twenty four thousand eight hundred, அதுக்கப்புறமா வந்து twenty three thousand eight hundred. இந்த லெவல் வந்து பிரேக் பண்ணலை. இதுதான் வந்து லாஸ்ட் ஒன் வீக்காகவே நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ இந்த வாரம் அதாவது பிப்ரவரி செகண்ட் வீக்கு என்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து twenty three thousand seven hundred, அதுக்கு மேலே போச்சுன்னா twenty three thousand eight hundred. ஓகேங்களா? So twenty three thousand seven hundred வந்து எயிட் ஹண்ட்ரடுங்கிறத லெவலை வாட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட்டு மண்டே வந்த low twenty three thousand two hundred வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி. இதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty two thousand nine hundred fifty, then twenty two thousand eight hundred. இந்த twenty two thousand eight hundred கீழே வந்துச்சுன்னா ஃபர்தராக வந்து நல்லாவே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக வந்த low forty seven thousand eight hundred fifty, Friday வந்த high fort six fifty thousand six hundred fifty. So இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லெவல் தான், அதாவது forty nine thousand three hundred fifty around. Forty nine thousand three hundred fifty கீழே வந்துச்சு அப்படின்னா forty eight thousand nine hundred. இப்போ ஒரு வேளை ஏறுது அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போனால் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வந்து fifty one thousand five hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. அதாவது Nifty வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னா bank Nifty fifty one thousand five ஹண்ட்ரடையும் போகிற போயிடும். ஒருவேளை Nifty வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வருது அப்படின்னா Nifty வந்து இந்த லெவல் வந்து பிரேக் பண்ணும் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வரையுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.